இருக்க மாட்டீங்க. நான் உனக்காண்டியே வந்தேன். நீ எப்படி உன்னை கவர் பண்ணி சீட்டு போயிடுவான், தூக்கி வெளில வச்சு ஒரு இருக்கு இருக்குவான்னு பார்த்தேன்.
சார் இன்னைக்கு நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன் சார். சைன் வாங்குறதுக்கும் உங்ககிட்ட கேட்கறதுக்கும் நான் தான் சார் மிஸ் பண்ணிட்டேன்.
நானும் ஒன்று வச்சு வச்சு நான் இறக்கணும்னு நினைச்சிட்டு பிளான் போட்டு நீ என்கிட்ட பேசவே இல்லைங்க, மூட் அவுட் ஆயிடுச்சு. சரி பேசவே இல்லை வந்து ரொம்ப இறங்கி போனால நீ ரொம்ப தலையில ஆடுற.
அப்படிலாம் இல்லை சார், நான் பார்த்தீங்களா சார் அங்கே பிஸியாக இல்லை சார்.
ஏம்மா இவ்வளவு தூரம் இறங்கி வர ஒரு டாக்டர், நீ இவ்வளவு தூரம் ஏறி போற, இல்ல என்ன நீ சாகுறமோ என்ன தள்ளிட்டு போக போற, நான் சாகுறோம் இருக்க வரையும் என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது, சேஃபா என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது, பிரச்சனை இல்லாம, அதுதான் முக்கியம். புரியுதா? உனக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, உனக்கு வந்து பிரச்சனை ஆயிடக்கூடாது.
ஏங்க சரிங்க சார்.
உங்க வீட்டுக்காரரு
ஆமாங்க சார், எங்கள் அண்ணன் ஒய்ஃபுக்கு வேற ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களை சொன்னேன் சார். சரி வந்து பார்க்குறேம்மான்னு சொன்னார். அவரும் வரேன்னு சொன்னார் சார். இன்னைக்கு அண்ணனும் வரல. அப்புறம் இப்போ ஃபோன் பண்ணுறாரு. அப்புறம் நான் போயிட்டாருண்ணா அப்படின்னு சொல்லி அவரே அனுப்பி விட்டேன் வீட்டுக்கு.
எனக்கு வந்து உடனே போல ஆசையா இருக்கு, ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லு. எங்கம்மா இருக்க?
சார் பஸ்ஸில் தான் சார் உட்காந்துருக்கேன்.
அப்படியா? ஏன் பேச முடியாதா?
ம் ஆமாங்க சார்.
சரி இறங்குன்னு பேசுறியா? பேச மாட்டேன்.
இறங்கணுன்னு பேசுகிறேன் சார். வீட்டுக்கு பாப்பா போய் பார்க்க ரொம்ப ஃபீவராக இருந்துச்சு சார்.
சரி இறங்குன்னு வீட்டுக்கு போற வரையும் பேசு.
சரிங்க சார், பேசுகிறேன்.
மருத்துவர் பெண்ணிடம் அத்துமீறி பேசியதாக கூறப்படும் ஆடியோவில் குற்றம் சாட்டப்பட்ட மருத்துவர் குரல் பதிவுதானா என்பது குறித்து விசாரித்தால் மட்டுமே உண்மை நிலவரம் தெரியவரும்.
தேனி அரசு மருத்துவக் கல்லூரியில மயக்கவியல் மருத்துவர் லோகநாதன் வந்து தொடர்ச்சியா பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டே இருக்காரு. போன் வழியாகவும் நேர்லையும் டியூட்டி டைட் பண்ணி போடுறது, பெண்களை தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்காரு. இது மாதிரி தொடர்ச்சியா எங்களுக்கு நிறைய புகார் வந்தது. ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து ஒரு தொந்தரவு பண்ண ஆடியோவோட என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமா நான் தேனி மெடிக்கல் கல்லூரி காலேஜோட மருத்துவக் கல்லூரி முதல்வர்கிட்ட ஒரு புகார் அளிச்சிருந்தேன். இங்க டீன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகும் அந்த பொண்ணை போய் மிரட்டியிருக்காரு. அந்த புகாரில் பெரிய நடவடிக்கை எதுவும் இல்லை. அதனால நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் மெடிக்கல் போர்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தேன். அந்த கம்ப்ளைண்ட்ல இன்னைக்கு ஒரு என்கொயரி போட்டிருந்தாங்க. அந்த என்கொயரியிலையுமே பெரிய சிறப்பாக ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதுவும் நடவடிக்கை இருக்குமானா இல்லை. அந்த மருத்துவர் மீது எந்த நடவடிக்கை இல்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எந்த இது இல்லை. பாதிக்கப்பட்ட பெண் மேற்கொண்டு பாதிக்கிற மாதிரியான வேலைகள் தான் இங்கே நடந்துகிட்டே இருக்கு. அந்த அந்த தவறு செய்யற அந்த டாக்டர் லோகநாதன் வந்து அப்புறம் எப்படி அந்த பெண்கள் வந்து இது மாதிரி பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வருவாங்க? யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்கள்ல பெண்களுக்கான பாலியல் தொல்லை இவ்வளவு பிரச்சனையா இருக்கும் பொழுது இந்த கட்டத்திலையும் இங்க ஒரு மருத்துவரே இந்த மாதிரி செய்யறாருன்னா இது எப்படி நம்ம அதை சரி செய்யறது? இந்த மாதிரியான மருத்துவர்கள் மீது உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். அப்படி விரைந்து நடவடிக்கை எடுக்க தவறுனா அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை இந்த அரசு மருத்துவக் கல்லூரியில் நடத்துவோம் தெரிவிச்சிருக்கேன். இந்த என்கொயரி கமிட்டி இன்னைக்கு எங்களுக்கு சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். அந்த என்கொயரி என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட பெண் ஏன் எங்கிட்ட நேரில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு கேட்குறாங்க. நான் முதல்வர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் சொன்ன பிறகும் அந்த மருத்துவர் வந்து அந்த பெண்ணை போய் மிரட்டுறாருன்னா எப்படி இவங்களை நம்பி வந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் இங்கே நிலவுது. பாலியல் தொல்லைகள் தொடர்ச்சியாக இங்கே இருக்கிற டாக்டர்கள் மூலமாக நடக்குது. நான் எல்லா மருத்துவர்களையும் சொல்ல, ஒரு சில மருத்துவர்களை தான் சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய பர்டிகுலராக மயக்கவியல் மருத்துவர் லோகநாதன் வந்து நேரடியாகவே பெண்களுக்கு ஃபோன் வழியாக அந்த வேலையில் செய்கிறார். அவர் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்க தவறுனா அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம்.
பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மருத்துவர் விளக்கம் கொடுத்தால் மட்டுமே அவரது தரப்பு என்னவென்று தெரியவரும்.
மாவட்ட கல்வி அதிகாரி வீட்டில் பண குடோன். பணத்தை எண்ணும் மெஷினே அசந்து போன தருணம். 1 கோடிக்கு மேல் பண நோட்டுகளை குவித்து வைத்திருந்த அதிகாரி. பீகாரின் பெட்டியாவில் உள்ள மாவட்ட கல்வி அதிகாரி வீட்டில் இன்று விஜிலன்ஸ் அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். இன்று காலை தொடங்கிய இந்த சோதனையை பாட்னாவைச் சேர்ந்த ஒரு குழு நடத்தியது. மாவட்ட கல்வி அதிகாரி பிரவீன் சட்டவிரோதமாக சொத்துக்களை வாங்கியதாக விஜிலன்ஸ் துறைக்கு புகார் வந்துள்ளது. புகாரை தொடர்ந்து பெட்டியாவில் உள்ள பிரவீனின் வாடகை வீட்டில் அதிரடியாக நுழைந்த அதிகாரிகள் அதிர்ந்து போய்விட்டனர். கட்டுக்கட்டாய் பண நோட்டுகள் வீட்டில் இருந்துள்ளது. இதனால் ஒரு நாள் முழுக்க பணம் எண்ண நேரம் எடுத்துக் கொண்டனர். ஒரு கட்டத்தில் பணம் என்னும் மிஷினே டயர்டாகிவிட்டது. ஏனென்றால் கணக்கில் வராத 1 கோடி ரூபாய்க்கு மேல் பணம் இருந்துள்ளது. இருப்பினும் இது அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. பிரவீன் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளாக பெட்டியாவில் டியூவாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் 1 கோடி ரூபாய்க்கு மேல் கணக்கில் வராத பணத்தை வைத்திருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.